ஓம் மகா கணபதியே நமக, ஓம் குருவே நமக. ஏழ்மையை வென்று கோடீஸ்வரனாக மாறி வாழ்க்கையில் செட்டிலாக போகும் சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றியை பெற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே இனி ஏற்றமாகவே அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்குற வேலை நிரந்தரமான வேலையாக மாறப்போகுது. உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய மகிழ்ச்சியான வேலையாக மாறப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய வேலையாக அது மாறப்போகுது. அதேமாதிரி உங்கள் தொழிலும் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைய போகுது. அதுலேருந்து அதிகமாக வருமானம் வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க. சீக்கிரமே உங்கள் அனைத்து கடனும் அடைய போகுது. அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சேமிக்க போகிறீங்க, பணத்தை குவிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் எட்டி தொட முடியாத உயரத்தை தொட போகிறீங்க. ஒருவேளை இன்னும் சில சிம்மராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி, நாங்கள் இன்னும் வந்து கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கோம், இன்னும் ஒரு நிலையான வேலை கிடையாது, நிலையான தொழில் கிடையாது, நிலையான வருமானம் கிடையாது, அதேமாதிரி கடனாளியாக தான் நாங்கள் வாழ்ந்துட்டு வரோம், அவமானத்தை இன்னமும் சந்திச்சுக்கிட்டு தான் வரோம், அதேமாதிரி தினசரி வாழ்க்கையை போராட்டமான ஒரு வாழ்க்கையை தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அதை அமைப்பது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுது. அந்த திருப்புமுனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய மிகப்பெரிய வளர்ச்சி தரக்கூடிய திருப்புமுனையாக அது அமைப்பது. அப்படிப்பட்ட நல்ல வேலையும் நல்ல தொழிலையும் நிரந்தர வருமானத்தையும் கடன் இல்லாத வாழ்க்கையும் கௌரவமான வாழ்க்கையும் அந்தஸ்தையும் பணத்தையும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்க போகிற சூரிய பெயர்ச்சியை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்கள் சிம்ம ராசியில் பிறந்ததுக்கு சிம்ம லக்னத்தில் பிறந்ததுக்கும் நீங்கள் வந்து கொடுத்து வச்சுருக்கணும் நேயர்களே. எப்பயுமே நான் சொல்லுவேன், நீங்கள் எப்போ கேட்டிங்கனாலும் இந்த பன்னெண்டு ராசியிலே மிகப்பெரிய அதிர்ஷ்டமான ராசி எதுன்னா சிம்ம ராசியும் சிம்ம லக்னமும் தான், சரிங்களா? உங்களுக்கு வர நன்மை மாதிரி வேற எந்த ராசிக்காரர்களுக்கும் வராது. அதாவது உங்களுக்கு வந்து ஒரு நூறு பர்சன்ட்னு வச்சிங்களா, மற்றவங்களுக்குலாம் அதுக்கு கீழே தான் தொண்ணூத்தெட்டு, தொண்ணூற்றி அஞ்சு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூறு இப்படி தான் வரும், சரிங்களா? உங்களுக்கு தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நினச்சது எல்லாமே பர்ஃபெக்டாக நிறைவேறும். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான ராசி தான் சிம்ம ராசியும் சரி, சிம்ம லக்னமும் சரி. குருவோட அதிக நன்மையை பெறக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி, உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் இருக்குதுங்க. அதாவது சில பேர்கிட்ட வந்து பணம் இருக்கும், நான் பார்த்துருக்குறேன். ஒரு மிகப்பெரிய மார்வாடி அவங்க பணம் மிகப்பெரிய பணக்காரங்க, ஃபைனான்ஸ் தொழில் தான் அவங்க தொழிலே. அவங்கக்கிட்ட வந்து சொந்தமாக வீடு இருக்குது, சரிங்களா? நல்ல ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்ட், நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய நகரத்தில் அவங்களுக்கு மெயின் இடத்துல மிகப்பெரிய வீடு இருக்குது, சரிங்களா? கோடிக்கணக்கில் பணமும் இருக்குது. ஆனால் அவங்களுக்குன்னு எந்த சொத்துமே கிடையாது. ஒரு அக்ரிகல்ச்சரல் லேண்டோ, சரிங்களா, மற்றபடி இல்லை. அதை வந்து அவங்க வந்து ஒரு குறையாகவே சொன்னாங்க, நான் என்கிட்ட பணம் அதிகமாக இருக்குது, ஆனால் என்கிட்ட எங்களுக்கு வந்து சொத்து எதுவுமே இல்லை அப்படின்னா. ஏன் நீங்கள் வாங்க வேண்டியதானே அப்படின்னு, எங்களுக்கு அந்த மாதிரி யாரையும் நான் நம்பிக்கையான ஆள் கிடையாது, நாங்கள் யாரையும் நம்பவும் மாட்டோம், அதை வாங்கி தர்றதுக்கு ஆள்லாம் யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி அதை வாங்கினா கூட எங்களை எங்களால் வந்து அதை பார்த்துக்க முடியாது, அதனால் எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, சரிங்களா? அதே மாதிரி சில பேர்கிட்ட ஏக்கர் கணக்கில் விவசாய நிலம் வச்சுருப்பாங்க, ஆனால் அவங்கக்கிட்ட மலையளவு கடன் இருக்கும், சரிங்களா? ஆனால் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பணமும் இருக்கும், சொத்தும் இருக்கும், அது ரெண்டுமே உங்ககிட்ட நிரந்தரமாக இருக்கும், சரிங்களா? அதாவது சிம்ம ராசிக்காரங்களாம் இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா மிகப்பெரிய லெவலுங்க, மிகப்பெரிய அதிர்ஷ்டம். தயவு செய்து முயற்சி பண்ணணும். உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடகராசிலேருந்து சிம்ம ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். இது ஒரு மாதம் உங்கள் ராசியில் இருப்பார். அதாவது அக்டோபர் பதினெட்டுலேருந்து செப்டம்பர் பதினேழாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியில் இருப்பார். இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அதே மாதிரி உங்கள் ராசியில் புதனும் இருக்கார், சுக்கிரனும் இருக்கார். அதெல்லாம் வந்து எக்ஸலண்ட்டு, ராக்கெட் வேகத்தில் நீங்கள் உயரலாம், சரிங்களா? ஒரு சிம்ம ராசிக்காரர் ஒருத்தர் என்ன பண்ணார், அந்த குரு பயிற்சிக்கு முன்னால் வெளிநாட்டில் இருந்தார், அமெரிக்காவில் வந்தார். அவர் அமெரிக்காவில் வந்து ஃபேமிலியோட அப்புறம் வந்து அங்கே ப்ராஜெக்ட் முடிஞ்சுது. அப்புறம் சென்னைக்கு வந்து வந்துட்டாங்க. வந்த பிறகு அங்கே சென்னையில் வந்து ஏதோ ஸ்கூலில் இது பண்ணிவிட்டு ஒரு ஒரு வருஷமாக என்னமோ சென்னையில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவருக்கு வேலை போயிட்டுது அவருக்கு, சரிங்களா? வேலை போன பிறகு அவரால் மேனேஜ் பண்ண முடியல, பணம் எல்லாமே தாம் தும்னு செலவு பண்ணிட்டார். ஏன்னா ரொம்ப அவரே சொல்கிறாரு, எனக்கு வந்து மாதம் வந்து ஒரு எண்பதாயிரம் செலவாகும். அதேமாரி வீடு நான் வந்து ஃப்ளாட்டு வாங்கியிருக்கேன், அதுக்கே இஎம்ஐக்கே வந்து இந்த குடும்ப செலவு இல்லாமல் இஎம்ஐக்கு அது தனியாக ஒரு ஐம்பதாயிரம் போகுமா, சரிங்களா? இப்படிலாம் போகிற நேரத்தில் எனக்கு வேலை போயிட்டுது. அதனால் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால் நான் சொந்த ஊருக்கே வந்துட்டேன். சென்னையை விட்டுட்டே சொந்த ஊருக்கு வந்துட்டாராம். வந்த பிறகு ஏதோ ஒரு சில இதெல்லாம் அவரால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணி பார்க்குறாரு. அவருக்கு எந்த துறையிலையும் அனுபவம் இல்லாததால், பிஸ்னஸில் அனுபவம் இல்லாததால் எல்லாமே நஷ்டமாக போயிட்டுது. நஷ்டமாக போன பிறகு அவங்களுடைய சொந்தக்காரங்களாம் என்ன பண்ணுறாங்களாம், அமெரிக்காவில் இருக்கும்போது ஆகா ஓஹோன்னு தான், இப்போ வந்து ரொம்ப பிச்சை எடுக்கிறான், ரொம்ப என்ன சொல்கிறது, சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற நிலைமைக்கு வந்துட்டு தான். ஏன்னா அந்த அளவுக்கு செலவு பண்ணவர் அந்த அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணிட்டு திடீர்னு வந்து செலவு பண்ணாமல் இருக்க முடியாது, சரிங்களா? வெளியில் சுற்றுலா போகிறது, ஷாப்பிங் போகிறது. அதேமாதிரி அவருடைய ஸ்கூல் பசங்களுக்கே ரெண்டு பசங்க, ரெண்டு பேருக்குமே மாதம் வந்து வேன் ஃபீஸு ஸ்கூல் ஃபீஸுக்கே வந்து பதினஞ்சாயிரம் ஆகுமா, சரிங்களா? அது இல்லாமல் வருஷத்துக்கு டொனேஷன் அது தனி வேறு, சரிங்களா? இப்படிலாம் பார்க்கும்போது ஒரு எழுபதாயிரம் செலவாகும் அவருக்கு சராசரியாக. அது இல்லாமல் அவரோட இஎம்ஐ வேறு, ஃப்ளா அவருடைய வீட்டுக்கு சென்னையில் ஃப்ளாட் வாங்கியிருக்காரு, அதுக்கு இஎம்ஐ வேறு தனியாக. இதனால் வந்து அடைக்க முடியல. இஎம்ஐயே வந்து ஏகப்பட்ட இஎம்ஐ வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன், கட்டலை, என்னால் கண்டினியூ பண்ண முடியல அப்படின்னு ரொம்ப சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறேன் அப்படின்னார். சரிங்களா? அதே மாதிரி சரி இதுக்கு மேலே வந்து வேலை வேணாம் பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு வந்தால் பிஸ்னஸும் எல்லாமே சரிக்கிட்டுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி இதுக்கு மேலே வந்து நீங்கள் வேலையை தேடுங்க, உங்களுக்கு நல்ல நேரம் இருக்குது அப்படின்னு சொன்னான். சரிங்களா? அவர் வந்து அந்த குரு பயிற்சி நடந்ததுமே வந்தார். உடனே உங்களுக்கு வேலை கிடைக்கும், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னான். அவர் வந்து ஓகே என்ன அவர் வந்து ஆர்வத்தோட எனக்கு வேலைக்கு போகணுன்னு தான் ஆர்வம், பட் இந்த மாதிரி வேலை போகிறதால வந்து ஒரு ரெகுலராகவே வேலைக்கு வந்து நம்ப முடியல. அப்போ எப்பயும் வந்து சில பேர் வந்து ஏன்னா ஏகப்பட்ட சாஃப்ட்வேர் கம்பெனியில் பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் அப்படியே அமுச்சு விட்ருவாங்க. நல்லா வேலை வாங்குற வரைக்கும் வாங்குவாங்க. ப்ராஜெக்ட் இல்லைன்னு வச்சுக்கலாம், வேலை இல்லைன்னு வச்சுக்கலாம், அப்படியே கூப்பிடுவாங்க, இந்தப்பா நீங்கள் வெளில போகலான்ட்டு அப்படியே ஐடி கார்டை வாங்கிக்கின்னு வெளில அமுச்சு விட்ருவாங்க. போகும்போது அதாவது வேலைக்கு வரும்போது வீட்டுக்கே கார் அனுப்பி கூட்டின்னு வருவாங்க. சரிங்களா? அதேமாதிரியே கார்லேயே வீட்டுக்கு கொண்டு போய் விடுவாங்க. ஆனால் வேலையை விட்டு துரத்துனாங்கன்னா அப்படியே ஐடி கார்டை வாங்கி வச்சுக்கின்னு இன்றைக்கி வந்து கேபு வீட்டுக்கு போவோம், அதில் ஏறி நீ வீட்டுக்கு போய்ட்டுன்றுவாங்க, அவ்வளோதான். சரிங்களா? இதுதான் ஐடி கம்பெனியோட இது. பட் அந்த மாதிரி ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸும் அவர் இருக்கு போல் இருக்கு. அதனால் இதுக்கு மேலே நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்தால் மற்றதும் சரிக்கிட்டுதுன்னா நான் சொன்னேன் இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து நல்ல நிரந்தர வேலை கிடைக்கும், உங்கள் லைஃப்பில் இதுக்கு மேலே சூப்பர் வேலை கிடைக்கும் தேடுங்கன்னா. அதேமாதிரி அவர் அப்ளை பண்ணார். பெங்களூர்லேருந்து ஒரு கம்பெனிக்கு கால் வந்திருக்கு. அப்போ என்னன்னா நாளைக்கு இன்டர்வியூனா இன்றைக்கி வந்து அவருடைய அவருடைய மனைவியோட நெருங்கிய உறவினர்களோட ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன், கல்யாண ஃபங்க்ஷன், அதுக்கு வந்து அவங்க இருந்தே ஆகணும். இவர் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, நான் இன்டர்வியூ அட்டன் பண்ண, ஏன்னா இப்போ நைட்டு கிளம்பி போனால் தான் காலையில் அங்கே போக முடியும், ஒரு பத்து மணிக்கெல்லாம் போய் அவரால் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியும். பட் அவங்க மனைவிக்கும் வேலை ரொம்ப முக்கியம். சரியா? வேலையெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. சப்போஸ் வேலை கிடைக்கலன்னா நீங்கள் ஃபங்க்ஷனையாவது அட்டன் பண்ணியிருக்கலாமா அப்படின்ற மாதிரி அவர் லை லேசாக ஏதாவது திட்டினாலும் திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்கிட்ட சொன்னார். நான் என்ன சொன்னேன், நீங்கள் ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிவிடுங்க, அட்டன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வந்து தூங்குங்க, காலையில் உங்களால் எந்த அளவுக்கு சீக்கிரமே கிளம்பி போக முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போங்க அப்படின்றதும் அவரும் காலையில் கிளம்பி போயிருக்கார். பெங்களூரில் அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஃபெமிலியரான, அவருக்கு வந்து எந்த இடம்னு தெரியல. கேட்டு கேட்டு போகிறதுக்குள்ளே இங்கேருந்து பெங்களூர் போகிறதுக்கு ஏழு எட்டு மணி நேரம் ஆகிப்போச்சு. அப்புறம் அங்கே வந்து அங்கேருந்து ஆட்டோ எடுத்துன்னு ஏதோ ஏதோ போயிருக்காரு. ஒரு இடத்துல நடந்து போகும்போது ரோட்டு ஓரமாக தண்ணி கிடந்திருக்கு. ஒரு கார்காரன் என்ன பண்ணுறாங்க, வேகமாக போகும்போது அந்த தண்ணி அடித்து அவர் சட்டெல்லாம் சேராகி போச்சான். சரிங்களா? இன்டர்வியூ போகிறதுக்கு அதோட பத்தாயிரம் எடுப்பாங்களா? எடுக்கவே மாட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு துணி கடையில் போய் ட்ரெஸ் எடுத்து ரெண்டு ட்ரெஸ்ஸையும் மாற்றிக்கின்னு அப்புறம் போயிருக்காரு. போயிட்டு அவன் அவன் எல்லாம் இன்டர்வியூ எடுத்து முடிச்சுட்டு போயிட்டானுங்க. சரிங்களா? ஏதோ ரெண்டு பேரா என்னமோ வந்தாங்க, அது மூணாவது ரவுண்டோ ஏதோ கடைசி ரவுண்டு இன்டர்வியூ உட்காந்தாங்களா. இவர் அப்போ தான் போகிறாராம். போயிட்டு அவருடைய ரியல் சுச்சுவேஷனை சொல்லியிருக்காரு. நான் அந்த மாதிரி ரொம்ப தூரத்துலேருந்து வரேன் நான், எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் லேட் ஆகி போச்சு, அதனால் அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணாதீங்க, என்னை வந்து கொஞ்சம் நல்லா கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு எல்லா அவருடைய சுச்சுவேஷன், அவருக்கு கடந்து வந்த பாதையை, அவர் எப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தார் எல்லாத்தையும் அவர் ஃபஸ்ட்டு சொன்ன பிறகு அவங்க வந்து அவருக்கு நல்ல வெயிட்டேஜ் கொடுத்தாங்களாம். ஓகே, இவர் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காரு, இவரை வந்து நம்ம கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே இவர் சொன்னதை வச்சு அவங்களுக்கு ஒரு இதாகிடுச்சாம். பரவாயில்லையே, இவ்வளோ தூரம் வந்திருக்காரு, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காரு, சேரடிச்ச முதற்கொண்டு சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி காரில் சேரடிச்சிட்டான், அப்புறம் நான் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு நான் வந்தேன் அப்படின்றதும் ஓகே பரவாயில்ல, இவருக்கு நம்ம எதாவது ஹெல்ப் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இன்டர்வியூ இது பண்ணி ஒரு மூணு ரவுண்டு எடுத்தாங்களா. அப்பயே சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் செலக்டடுன்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு டைப் பண்ணி கொடுத்துட்டாங்களாம் கையிலே. சரிங்களா?
அவர் வந்து அந்த கம்பெனிக்கு கீழே வந்து அந்த வெளியில் மரங்கள்லாம் இருக்கும், பார்க்கு மாதிரி இருக்கும் அந்த பெரிய பெரிய ஐடி கம்பெனியில். அங்கே வந்து உக்காந்துக்குன்னா அவர் மனைவிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு ஒரு ரெண்டு மணி நேரமாக தான் அங்கேயே உக்காந்தாராங்க. ஏன்னா அவரோட பாரம்லாம் இறங்கிட்டுது, என்னுடைய பாரம் எல்லாம் இறங்கிட்டுது, அவ்வளோ ஒரு வறுமையாக நான் இருந்தேன், என்னுடைய பாரம்லாம் கீழே இறங்கிட்டுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த திரும்ப அந்த நிம்மதி எனக்கு இப்போ தான் கிடைச்சிது, அந்த நிம்மதியை நான் அனுபவிச்சுக்கிறேன் உட்காந்தான். அந்த வேலை கிடைச்சிட்டு கிடைச்சிட்டுது அப்படின்ற அந்த நிம்மதியை நான் அனுபவிச்சுட்டு உட்காந்தேன் அப்படின்ட்டு அங்கேயே உட்காந்துட்டு அப்புறம் வந்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், சார் வேலை கிடைச்சிட்டுது சார் அப்படின்னாரு. எவ்வளோன்னா ஒன்றரை லட்ச ரூபா அவருக்கு சம்பளம், சரிங்களா? கடைசியாக அவர் சென்னையில் வாங்கினால ஒன்றே கால் லட்சம் சம்பளம், இந்த கம்பெனியில் ஒன்றரை லட்சம், சரிங்களா? ரொம்ப இது. அதுக்கடுத்து அவங்க ஜாயின் பண்ணி நாலு மாதம் ஆகிட்டுது. இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் பண்ணார். அவர் வந்து யூஎஸ்க்கு அனுப்புகிறாங்களா அந்த கம்பெனிலேருந்து, அவர் திரும்ப யூஎஸ்க்கு போகிறாராம் அவர், சரிங்களா? அது எத்தனை வருஷம்னு தெரியல. அங்கே போனால் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு லட்சம் இருக்கும் ஒரு மாதத்துக்கு. எதுக்கு சொல்கிறேன்னா இது நல்ல வாய்ப்பு. யோசிச்சு பாருங்க, சாப்பாட்டுக்கே கஷ்டம், ரொம்ப தற்கொலை பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலை, ஒன்றுமே கிடையாது. அப்புறம் இன்னொன்று சொன்னார். என்ன சொன்னார்னா, அவர் சொந்த பந்தம்லாம் அவரை ரொம்ப பாவமாக பார்ப்பாங்களாம். ஐயோ இப்படி எப்படி எப்படியோ இருந்தானே, ராஜா மாதிரி இருந்தானே, இந்த மாதிரி ஆயிட்டானே அப்படின்னு சொல்லி ஒரு இரக்கத்தோட பார்ப்பாங்களாம். எல்லாரும் வந்து துக்கம் விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுட்டு போவாங்களாம். அவங்க மனைவிட்டையும் அவர்கிட்டையும் காசுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க அப்படியான்னு ரொம்ப அப்படியே ஒரு இதாக நினச்சிட்டு போயிடுவாங்களாம். ஆனால் இப்போ வேலை கிடைச்ச பிறகு யாருமே பேசுறதே இல்லையா அவர்கிட்ட. ஏன்னா இப்போ நல்ல நிலைமைக்கு வந்துட்டார்ல, யாருமே பேசலையாம். அதாவது இப்படி பார்த்தாலும் அப்படியே மூஞ்சி தூக்கி வச்சுன்னு போயிடுறாங்களாம். அதேமாதிரி ஒரு ரெண்டு பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்களாம் வேலைலாம் கஷ்டதான்னு. அவங்க எப்படியோ தெரியல, ஆனால் மற்ற எந்த சொந்தமும் வேலை கிடைச்சிட்டுது அப்படின்றதுல ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமாகவே இருக்காங்களாம், இவருக்கு வேலை கிடைச்சிட்டுதே அப்படின்னு. இதுதான் சொந்த பந்தங்க, சரிங்களா? நீங்கள் முயற்சி பண்ணுங்க, உடனே கிடைக்கும். நீங்கள் வேலைன்னு கிடையாது, வேலை வந்து ரொம்ப முக்கியம். என்னை கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், வேலைக்கு போகிறத விட பெஸ்ட்டு இது எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து வேலைக்கு போனீங்கன்னா லோன் போட்டு வீடு வாங்கலாம், சரிங்களா? அதேமாதிரி மாதம் வருஷா வருஷம் உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் வரும், ஒரு பத்து டு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரிமெண்ட் வந்தாவே அதுவே பத்து வருஷத்தில் மிகப்பெரிய, நீங்கள் வந்து ஒரு ஐம்பதாயிரத்தில் சேர்ந்தீங்கன்னு வச்சிங்களேன், பத்தே வருஷத்தில் அது ஒன்றரை லட்சத்துக்கு உங்களுக்கு கொண்டு போய் விடும், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து சைடில் அந்த அதில் சேமிங்க, அந்த சேமிக்கிற பணத்தை வச்சு நீங்கள் சைடில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுங்கள். வேலைக்கு போயிட்டு வந்த நேரம் போக பிஸ்னஸ் பண்ணுங்கள். சனி ஞாயிறு லீவு தானே, அதில் பண்ணுங்கள். வேலைக்கு போகிறது ரொம்ப முக்கியம். நான் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்களோ வேலைக்கு போங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி இன்னும் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு, ஏதோ பல துறைகளில் முதலீடு பண்ணி எல்லாமே வாஷ் அவுட் ஆகி போச்சு. அப்புறம் வந்து ஓகே இதுக்கு மேலே அவன் எந்திரிக்கவே மாட்டான் அப்படின்ற மாதிரி நினச்சிருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு வீட்டில் வந்து மாடு இருந்திருக்கு, ஒரு ஒரு பத்து மாடு கிட்ட இருந்திருக்கு. அதை வந்து அவர் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி அவரோட வயல்லலாம் அந்த புல்லுலாம் போட்டு அதையாவது குடும்பத்தை ஓட்டுற மாதிரி பண்ணுமே அப்படின்ற மாதிரி ஒரு இது பண்ணி அந்த மாட்டை வச்சு லோன் வாங்கியிருக்காரு. கவர்மெண்ட் இதில் கூட்டுறவு சொசைட்டியில் லோன் வாங்கி கிட்டத்தட்ட இப்போ ஒரு இருபத்தஞ்சி மாடுக்கு அவர் வந்து தினமும் பால் கறந்து ஒரு நாளைக்கு சராசரி இரநூறு லிட்டரு பால் விற்கிறாராம். சரிங்களா? இரநூறு லிட்டருனா ஒரு நாளைக்கு அவருக்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு பால் விற்கிறாரு. சரிங்களா? ஒரு மாதத்துக்கு ரெண்டு ரெண்டரை லட்சத்துக்கு ஒரு பால் விற்கிறாரு. செலவு ஒரு லட்சம் போக மாதம் ஒரு லட்சம் அவர் சம்பாதிக்கிறாராம். இப்போ கடன் எல்லாமே அடைச்சி முடிச்சிருவான்னு இருக்காரு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, எல்லாத்தையுமே மேக்சிமம் அடைச்சிட்டேன், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. எங்கள் சொந்த பந்தங்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் வந்து இந்த மாதிரி வந்து இப்போ வளர்ந்து வர்றது அவங்களுக்கு யாருக்குமே பிடிக்கல அப்படின்ற மாதிரி இன்னொருத்தரும் சொன்னார். சரிங்களா? பால் இது வச்சிருக்காரு. நான் இன்னும் கொஞ்ச நாளில் இன்னும் ரெண்டு மூணு வருஷத்தில் கிட்டத்தட்ட நூறு இரநூறு மாடாக மாற்றிடுவேன் நான். அதுக்கடுத்து என் காட்டில் பண மழை தான். சரிங்களா? என்னை தடுக்க யாராலும் முடியாதுன்னா அந்த மாதிரி எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம முயற்சியை பண்ணிக்கினே இருக்கணும். மூச்சு நமக்கு எப்படி உயிர் வாழ முக்கியமோ அந்த மாதிரி நம்ம பணத்தை சம்பாதிக்கிறதுக்கும் நம்ம கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்கும் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலில் வர்றதுக்கும் முயற்சி ரொம்ப முக்கியம். முயற்சி கடைசி வரைக்கும் இருக்கணும். சரிங்களா? முயற்சியானது எப்படி இருக்கணும் தெரியுங்களா? அதாவது சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டுப்பாடான்றும் களிறு. அதாவது யானை என்ன பண்ணுமா, ஒரு நா அவங்க நாட்டுக்கும் எதிரி நாட்டுக்கும் சண்டை வந்தால் எதிரி நாட்டோட வீரர்கள்லாம் தூக்கி போட்டு காலாலே நசுக்கி நசுக்கி கொல்லுமா யானை. சரிங்களா? அவனுங்க வந்து முகத்தில் குத்தினாலும் ஈட்டி எங்கே குத்தினாலும் சரிதான், காலில் குத்தினாலும் அதையும் திமிரி தள்ளிட்டு வந்து எதிரி நாட்டோட வீரர்களை அட்டி தும்பிகளை அடித்து தூக்கி எறியுமா, ஒரு ஒரு அடியிலையும் எல்லாம் சாவற மாதிரி அந்த அளவுக்கு அது பலத்தை காட்டுமா, தூக்கி போட்டு மிதிச்சு கொள்ளுமா. கடைசியில் அந்த உடம்பு முழுக்க அம்புகளால் தைக்கப்பட்டாலும் கூட கடைசி கணத்தில் அது கீழே விழுந்தாலும் கூட தன்னோட தும்பிக்கையால் அது சாகிற வரைக்கும் அடித்து எதிரி நாட்டு வீரர்களை பந்தாடுமா. முயற்சினா அப்படி இருக்கணும், கடைசி வரைக்கும் இருக்கணும். அதுதான் இயற்கை கொடுத்த முயற்சி. சரிங்களா? அதுக்கு தான் வந்து யானைகிட்ட பார்த்து கற்றுக்கணும். ஞாபக சக்தி, ஞானம் எல்லாமே யானைக்கு அதிகம். முயற்சியை கடைசி வரைக்கும் பண்ணணும். யானை கிட்ட இருந்து தான் அதை நம்ம கற்றுக்கணும். அது சாகிற வரைக்கும் கூட நம்ம தான் சாக போகிறோமா, ரெண்டு பேரும் அடித்தா திரும்ப நம்மளை நாலு குத்து குத்த போகிறோம், அதுக்கு நம்ம பேசாமல் கடந்துட்டு செத்துட்டு போமோலாம் நினைக்காதான். கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணணும், ஃபைட் பண்ணணும். சரியா? கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணணும், உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம் இது. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தணும், மிகப்பெரிய அளவில் வரணும். அதாவது சேமிப்பு உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கிய பங்கு. சேமிக்க தெரிஞ்சவன் வாழ்க்கையில் வறுமை வரவே வராது. சரிங்களா? வறுமை உங்கள் வீட்டை விட்டு வெளியில் ஓடிடும். உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி தான் வருவாங்க. மகாலட்சுமி வந்தால் பணம் வரும், பொன் வரும், பொருள் வரும். சரிங்களா? கோடீஸ்வர யோகம் வரும். வீட்டில் மகாலட்சுமி வந்துட்டாவே பிரச்சனைகள்லாம் வெளில ஓடிடும். உங்ககிட்ட பணம் இல்லைன்னு வச்சிங்களா, பிரச்சனையெல்லாம் உள்ளே ஓடியாது. வீட்டில் வெற்றிடமாயிடும், மகாலட்சுமி வீட்டை விட்டு போயிடுவாங்க, பிரச்சனையெல்லாம் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். நான் என்ன சொல்கிறேன்னா, சேமிக்கணும். நீங்கள் எம்மா சம்பளம் வாங்குறீங்க, நான் இந்த சம்பளத்தில் எப்படிங்க சேமிக்க முடியும்? ஒரு உதாரணத்துக்கு ஒரு இருபதாயிரம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கலாம். இருபதாயிரம் சம்பளத்தை வாங்கி நான் என்னங்க சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயாயிரம் சேமிக்கலாம், இல்லை ஒரு ரெண்டாயிரம் சேமிக்கலாம். சேமிக்கணும்னு நினச்சா சேமிக்கலாம், இல்லை ஒரு ஆயிரம் ரூபாயை சேமிக்கலாம். அதுவே திறமை தானே. சரிங்களா? திடீர்னு அந்த ஆயிரம் ரூபாய் இல்லைன்னு வச்சுக்கலாம், ஏதோ ஒரு எமர்ஜென்சி செலவு வருது, யார்கிட்ட போய் கேட்பீங்க? யார்கிட்டையுமே கேட்க முடியாது. சரியா? ஒருத்தர் ஹாஸ்பிட்டலுக்கு போனாராம், ஆயிரம் ரூபாய் எடுத்துன்னு போயிருக்காரு.
அந்த பையனுக்கு ஜுரம். அந்த போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் இப்போல்லாம் எல்லா ஹாஸ்பிட்டலுமே எப்படியாவது மக்கள் வர்றவங்கள்ட்ட எப்படியாவது பிடிங்கி விட்டுறணும்னு நினைக்கிறவங்க, அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லி குளுக்கோஸ் ஏற்றணும் அதை இதுன்னு சொல்லி டாக்டர் ஃபீஸ் அது இதுன்னு ஆயிரம் ரூபா அப்பயே செலவாயிடுச்சு. அப்புறம் வேறு ஏதோ ஏதோ பண்ணாங்களாம். அப்போ சொல்லிட்டாரன், என்கிட்ட காசு கிடையாது, என்கிட்ட இருந்தது ஆயிரம் ரூபா தான், நான் வந்து காசு வாங்கிக்கிட்டு நாளைக்கு நான் வரேன் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு வந்துட்டாராம். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்மக்கிட்ட பத்து ரூபா இல்லைனாலும் நூறுரூவா இல்லைனாலும் யாருக்கிட்ட போய் வாங்குவோம்? நம்ம வந்து சேமிக்கணும். சேமிச்சாதான் அந்த சேமிப்பு தான் நமக்கு உதவும், அதுதான் முன் வரும். சரிங்களா? அதுதான் நம்மளுடைய முதல் நண்பன். அதை புரிஞ்சுக்கணும். சரிங்களா? எம்மா சம்பளம் வாங்குறதுன்றது முக்கியம் கிடையாது, நம்ம அதில் எவ்வளோ சேமிக்கிறோம் அதுதான் நம்ம திறமை இருக்குது. ஆகையால் இந்த சூரிய பெயர்ச்சியும் சரி, இந்த guru peyarchiyum சரி, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை கொடுக்குன்னு சொல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.